இனிமேல் வருகின்ற காலங்கள் உங்கள் விருச்சிக ராசிக்காருக்கு முன்னேற்றம் தருமா? கண்டிப்பாக முன்னேற்றம் தரப்போகுது. நம்ம வாழ்க்கை தரம் உயருமா? கண்டிப்பாக உயரும். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆட்சி பெற்ற செவ்வாய் பெயர்ச்சி, அவரே தான் ஆறுக்குடையவனாக வரார். நம்ம ராசிக்கு நாதனே தான் அவர். அந்த ராசிநாதனே ஆறாம் இடத்துல விட்டிருக்கார். இது வரைக்கும் ஆட்சி பெற்று காணப்பட்டார். நோய் தன்மையெல்லாம் அதிகரித்து தான். இனிமேல் அந்த நோய் நொடிகள் விலகக்கூடிய காலம். முதல்ல குருவோடு சேரக்கூடிய செவ்வாய் மனிதன் இனிமேல் தேன் பாலும் சேர்ந்து வரக்கூடிய காலம்தான். ஒரு மனுஷனுக்கு தேன் அமுதமும் பால் அமுதமும் சேரக்கூடிய காலங்களாக இந்த விருச்சிக ராசிக்கு முதல் முறை என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். இது வரைக்கும் கடுமையான சூழ்நிலை வாழ்ந்துட்டுருக்காங்க. நான் இல்லைன்னே சொல்ல விருச்சிக ராசிக்காரங்க அனைவருமே. இனிமேல் நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்கள். முதல்ல சொல்கிறதே நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் சொல்கிறோம் இல்லை, அந்த நோய் நொடிகள் விலகி நம்மளுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் பெரிய முன்னேற்றம் தரும். இது வரைக்கும் திருமணம் நடக்கலையா, அதுக்கான காலங்கள் வந்துவிட்டது என்று சொல்லலாம். ஐயா நானும் பார்க்காதான் இருக்கிற தோஷங்கள் நிவர்த்தி என்று சொல்லக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் வருது ஐயா. மனிதனுக்கு தேவையான அளவுக்கு உணவு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த உணவு கூட கிடைக்காத அளவுக்கு நம்மளை சாவடிச்சிட்டு இருக்காங்க இந்த பாவம் கிரகங்கள். சனி பகவானுடைய தன்மையால் அந்த ஒரு வேளை சாப்பாடு கூட கஷ்டப்படுறேன்னு சொல்லக்கூடிய நபர் தான் எல்லாருமே விருச்சிக ராசிக்காரலாம். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது ரிஷபத்தில் இடம்பெயரும் செவ்வாய் குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகம் பெற்று ஒவ்வொரு ராசிக்கு எவ்வாறு பலாபலங்களை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, ஐயா இதை சந்தோஷமாக தான் ஒவ்வொரு முறையும் நாம் சொல்லணும். ஒவ்வொரு முறையும் இனிமேல் வருகின்ற காலங்கள் உங்கள் விருச்சிக ராசிக்காருக்கு முன்னேற்றம் தருமா? கண்டிப்பாக முன்னேற்றம் தரப்போகுது. நம்ம வாழ்க்கை தரம் உயருமா? கண்டிப்பாக உயரும். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆட்சி பெற்ற செவ்வாய் பெயர்ச்சி, அவரே தான் ஆறுக்குடையவனாக வரார். நம்ம ராசிக்கு நாதனே தான் அவர். அந்த ராசிநாதனே ஆறாம் இடத்துல விட்டிருக்கார். இது வரைக்கும் ஆட்சி பெற்று காணப்பட்டார். நோய் தன்மையெல்லாம் அதிகரித்து தான். இனிமேல் அந்த நோய் நொடிகள் விலகக்கூடிய காலம். முதல்ல குருவோடு சேரக்கூடிய செவ்வாய் மனிதன் இனிமேல் தேன் பாலும் சேர்ந்து வரக்கூடிய காலம்தான். ஒரு மனுஷனுக்கு தேன் அமுதமும் பால் அமுதமும் சேரக்கூடிய காலங்களாக இந்த விருச்சிக ராசிக்கு முதல் முறை என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். இது வரைக்கும் கடுமையான சூழ்நிலை வாழ்ந்துட்டுருக்காங்க. நான் இல்லைன்னே சொல்ல விருச்சிக ராசிக்காரங்க அனைவருமே. இனிமேல் நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்கள். முதல்ல சொல்கிறதே நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் சொல்கிறோம் இல்லை, அந்த நோய் நொடிகள் விலகி நம்மளுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் பெரிய முன்னேற்றம் தரும். இது வரைக்கும் திருமணம் நடக்கலையா, அதுக்கான காலங்கள் வந்துவிட்டது என்று சொல்லலாம்.
ஐயா நானும் பார்க்காதான் இருக்கிற தோஷங்கள் நிவர்த்தி என்று சொல்லக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் வருது ஐயா. மனிதனுக்கு தேவையான அளவுக்கு உணவு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த உணவு கூட கிடைக்காத அளவுக்கு நம்மளை சாவடிச்சிட்டு இருக்காங்க இந்த பாவம் கிரகங்கள். சனி பகவானுடைய தன்மையால் அந்த ஒரு வேளை சாப்பாடு கூட கஷ்டப்படுறேன்னு சொல்லக்கூடிய நபர் தான் எல்லாருமே விருச்சிக ராசிக்காரெலாம். அவங்க போய் சக்கா கேட்டாங்க தான் தெரியும், அவ்வளோ அடி இருக்கும். அந்த அடித்தன்மையெல்லாம் விலகி ஒரே வார்த்தை, இனிமேல் இந்த குருவோடு சேரக்கூடிய செவ்வாயால் குருமங்கள யோகம் பெற்று நாம் முதல்ல இருக்கக்கூடிய பிரச்சனை, நம்ம உடம்புல ஏற்பட்ட பிரச்சனையாகட்டும், நோய் நொடிகளாகட்டும், குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளாகட்டும், நம்ம கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் கூட இனிமேல் படிப்படியாக விலகி நம்மளோட துன்பங்கள் அனைத்தும் விலகக்கூடிய காலங்களாக இந்த காலத்தை எடுத்துக்கலாம். 12/7/2024 முதல் 26/8/2024 46 நாட்கள் சுபம் தரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. சுபமே கிடைக்கும் நம்மளுக்கு. எல்லாம் மங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய முதல்ல திருமணம் சார்ந்த விஷயங்களை நல்ல அமைப்புங்க. உங்கள் தோஷங்கள் நிவர்த்தி அடையக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். நம்ம சொல்ல தோஷங்கள், தோஷம் சார்ந்த விஷயங்கள்லாம் எல்லாமே முன்னெடுத்து வெளியே போயிடுவீங்க. இனிமேல் தோஷம் கிடையாது, விடுங்க. தோஷங்களோ மனசுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளோ இதெல்லாம் நாமெல்லாம் கடந்து வந்தமான்னு நினைக்கக்கூடிய காலங்களாக கூட வரும். இனிமேல் முன்னேற்றம் தரக்கூடிய அதுங்க முன்னேற்றம் தாங்க, விடுங்க, அதெல்லாம் ஏன் சொல்லுவானே. இனிமேல் ஒவ்வொரு நாளும் இந்த கோச்சார ரீதியாக கிரகங்கள் அமர்ந்திருக்க நிலைமை பார்த்து உங்களுடைய வேலைத்தன்மையும் உங்களுடைய செயல்பாடும் இனிமேல் வேலையில் கிடப்பில் போட்டுட்டு நாம் எந்த வேலையுமே லாய்க்கு இல்லைன்னு நினச்சவங்க கூட இனிமேல் பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்வாங்க. நல்ல ஒரு ஜாப் செய்ய போகிறாங்க, இல்லை சுயமாக எடுத்து வேலை செய்யக்கூடிய காலங்களாக வரப்போகுது. மனிதனுள் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு மாற்றமும் நவ கிரகங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் எல்லாமே. நன்மையும் தீமையும் பிறர் செய்ய வாரா என்று சொல்லக்கூடிய காலம்தான் நம்ம காலம். நாம் செய்தது தான் இப்போ நாம் அனுபவிச்சுட்ருக்கோம். நம்மளுடைய பிடிவாத குணத்தை நாம் இனிமேல் விட்டுடணும். ஏன்னா இதை முதல்ல சொன்னாதான் அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அது ஒரு எண்ணங்களை உருவாக்கும். நம்மளுடைய பிடிவாதமே இனிமேல் முன்னேற்றம் தரக்கூடிய காலங்களாகும். திருமண பாக்கியங்கள் எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து நாம் செல்லணும். விட்டு கொடுத்துட்டு போனாதான் விட்டு கொடுத்தவர் கெட்டு போவதில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு இறைவனே நம்மளுக்கு அப்படி தான் வச்சிட்ருக்கான். ஒரு படி கீழே நீங்கள் இறைவனுக்காக நீங்கள் இறங்கி போனீங்கன்னா, ஏறி போனீங்கன்னா அவர் 50 படி இறங்கி வருவார். நம்ம இடத்துல வர்றதுக்கு இறைவனே ஒரு படி நீங்கள் மேலே ஏறணும். இன்பம் துன்பம் என்று சொல்கிற மாதிரி ஆசை ஆடை ஆபரணங்கள் மாரி நம்ம அது மேலே ஆசையெல்லாம் விட்டுட்டு இறைவன் மேல் தன்பால் இருக்கக்கூடிய எண்ணத்தை மொத்தமே இறைவனுக்கே விட்டுடணும். அதில் ஒரு அடி நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா இறைவன் உங்களை மண்ணோக்கி வருவார். 100 மடங்கு கீழே இறங்கி வந்துடுவாராம். மலையில் மேலே விட்டிருக்கும் முருகப்பெருமானே இறங்கி கிட்டு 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 கிட்டுன்னு மயில் மீதே வந்துடுவார்.
உங்கள் துயர்களை தீர்க்கக்கூடிய நாட்களாக விருச்சிக ராசிக்கு இந்த 46 நாட்கள், ஒன்று கல்யாணத்துக்கு நாள் குறிக்கின்ற நாட்களாகவும், இல்லை நாம் வெளியூர் சென்று பிழைக்கின்ற நாட்களாகவோ, நாம் தேர்வோ எக்ஸாமோ எதனா ஒரு ஃபீல்டு ஒர்க்கில் நாம் அரசாங்க தரப்பு உத்தியோகத்துக்காக காத்திருந்தால் இந்த அரசாங்க தரப்பு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நாட்களாக இந்த காலம் அமையும். ஐயா எனக்கு அரசாங்க தரப்புக்காக நான் எழுதி எழுதி ஃபெயில் ஆகிட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு ஆஃபரான காலம் என்றே எடுத்துக்கலாம். விருச்சிக ராசி மற்றவங்களுக்கு யாருக்கும் சொல்லலை. ஏன்னா 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி உபஜயஸ்தானத்தில் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய குருவோடு சேர்ந்த மங்களமும் சேரும் அமைப்பு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து நம்ம குடும்ப சூழ்நிலையிலிருந்து பெரிய முன்னேற்ற பாதைக்கும் நம்மளுடைய தகுதியை உயர்த்தி காட்டுவதற்கும், நாம் யார் என்று இது வரைக்கும் உலகத்துக்கே தெரியல, நம்மளை பற்றியான நிகழ்வுகள் வெளியே தெரியும். ஐயா நான் படிச்சுட்டு ரொம்ப நாளாக வீட்டிலே வேலை செய்யாமல் நான் வீட்டிலே கிடக்கேன் ஐயா, முடங்கி போய் கிடக்கிறேன் ஐயா, கால் உடைஞ்சி இருக்கிறேன் ஐயா, முட்டி வலி வந்துட்டு நான் பேஜார்பட்டுட்டு இருக்கேன், எந்த படிக்கட்டு ஏற முடியல அப்படின்றவங்களுக்கு இனிமேல் உங்கள் கால் எல்லாத்துக்கும் செயல்படக்கூடிய காலங்களாக மாறப்போகுது. ஒவ்வொரு நாளும் இனிமேல் நம்மளுக்கு நல்ல காலம்தாங்க. ஒரே வார்த்தை சொல்லணும், இனிமேல் காலுன்னா நம்மளுக்கு நல்ல காலம் பிறந்தது என்று தான் சொல்லணும். நல்ல காலம் பிறந்தாச்சு, ஒரே வார்த்தை சொல்லணும், நல்ல காலம் பிறந்துடுச்சு தான் ஒரே வார்த்தை. என்னோட கஷ்டமெல்லாம் மறைஞ்சிடுச்சு, நல்ல காலம் பிறந்துடுச்சு. உங்களுக்கு குருமங்கள யோகம் பெற்று ஒரு நாள் ஒரு பொழுது பார்த்தாலே போதும். அந்த முருகனை நித்தமும் பாராயணம் செய்துவாங்க. ஓம் சரவண பவ. ஒரு நாளைக்கு விருச்சிக ராசிக்காரங்க 108 முறை எழுதிவாங்க. காலையில் எழுந்துங்க, கடகடன்னு குளிச்சிடுங்க, முருகப்பெருமானை நினச்சிட்டு ஒரு நோட்டை ஒன்று எடுத்து இருந்தேன், ஓம் சரவண பவ. எனக்கு ஆல்சு வரலன்னா கூட பரவாயில்லைங்க, நீங்கள் நன்றாக இருந்தாலே போதும், உங்கள் துன்பங்கள் நீங்கினாலே போதும், மனிதருக்கு தேவையான இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தும் நம்மக்கிட்ட வந்து சேரப்போகுது. ஒவ்வொரு நாளும் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். நவ கிரகங்கள் வேறு இல்லை, இறைவன் வேறு இல்லை, எல்லாமே ஒட்டுமொத்தமாக அவரை தான். முருகனே என்னுடைய தெய்வமே முருகப்பெருமான் தான். ஐயா நான் உங்களுக்கு மட்டும் சொல்லலை சாமி, இருக்கின்ற அனைவருக்கும் சொல்லக்கூடிய ஒரே கருத்து, முருகனை எவர் ஒருவரோட திருவடியை பிடிச்சிருக்கோமோ அவங்களுக்கு துன்பம் என்பது நேராது. ஒரே வார்த்தை. ஜோதிடம் சார்ந்த விஷயத்துக்கு மேலே இதெல்லாம் இறை நாட்டத்தோடு அந்த முருகப்பெருமானை நினைங்க. நவ கிரகங்கள் என்ன, அஷ்டமா சித்தி பாலகர் என்ன, 8 திக்குகளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு பணி செய்யும். அந்த முருகப்பெருமானை எவருடைய திருவடியை பிடிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு எந்த துன்பமும் வராது. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முன் தம்பியே உன்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான் வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம்.
ஏன்னா அந்த ஏழாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய ஆறாம் அதிபதியோடு அந்த சுக்கிர பகவான வீட்டிற்கும் கிரகங்கள், சுக்கிரன் என்றாலே சுகபோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த இடத்துல வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானோட வீட்டில் அவரும் குருவும் வீட்டிருக்காரு. மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய நம்ம ராசிநாதனே அவர் அதோட வீட்டில் அமைக்கிறார். ஒன்று, நாம் திருமணம் சார்ந்த விஷயத்துக்காக நாம் வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளாகவும், அல்ல வேலை சார்ந்த விஷயத்தில் தேர்வில் வெற்றி பெற்று நாம் வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளாகவும் இந்த காலம் அமையப் போகிறது. இல்லைன்னா ஒரு வேலையாக ஆன்மீக சுற்றுலா என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு செல்லக்கூடிய காடுகளாகவும் இந்த காலம் அமையும். ஐயா சொல்லப்போனால் இந்த நாட்கள் நாம் 46 நாட்கள் இனிமை தரக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படும். நல்ல அமைப்போடு நாம் வாழ தான் போகிறோம், நல்ல அமைப்போடு நாம் இருக்க தான் போகிறோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த முறை நம்மளுக்கு வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். நமக்கு என்ன சொல்லலாம், இந்த முறை வெற்றி என்று சொல்ல எக்ஸாமில் எழுதியிருந்தா வேலை வாய்ப்புக்காக தேடி இருக்கவங்களுக்கு, வேலை இல்லாமல் வாடிக்கொண்டு இருக்கிறவங்களுக்கு இந்த முறை வேலை வாய்ப்பு கிடைக்கின்ற பாக்கியம், வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியம், வெளியூரில் போய் நாம் வேலை தேடுற மாதிரியோ, அங்கே போய் ஜாயின் பண்ணுற மாதிரியோ, அங்கே போய் குடி இருக்கிறார் மாதிரி, அல்லது கூட்டு குடும்பத்திலேருந்து தனி குடித்தனம் பிரிஞ்சு செல்லக்கூடிய வாய்ப்பு. போதுங்க, நான் டிஸ்டர்ப் பண்ணதே போதும்னு சொல்லிட்டு நாம் தனியாக செல்லக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்பெறும். நல்ல ஒரு அமைப்பையா. இனிமேல் வரவு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தான் கிரகங்கள் அமர்ந்திருக்குது. செலவு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் இல்லை. அதனால் விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்போடு தான் நம்ம வாழ்க்கை தரம் உயரப்போகிறது. சற்று குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு, விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த முறை குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய காலங்களாக பெண் பிள்ளை பிறக்கின்ற பாக்கியமாக அமையப்போகிறது. நல்ல ஒரு அமைப்பையா. ரெண்டு குழந்தையோ ஒரு குழந்தையோ அவங்களுக்கு இல்லாமல் பிறக்காமல் இருந்தால் கூட இந்த முறை இந்த பாக்கியம் கிட்டக்கூடிய காலம். ஏன்னா அதனுடைய அமைப்பு வந்து அது மாதிரி தான் கொடுத்துருக்கான். சுக்கிரனோட வீட்டில் குரு பகவான் அமர்ந்து குருமங்கள யோகம் பெறும் பொழுதெல்லாம் ஏழாம் இடத்துல காமம் என்று சொல்லக்கூடிய இடம், காமமும் ஏழாம் இடத்தை தான் கொடுத்துருக்காங்க. அதன் மூலியமாக சுக்கிரன் வீட்டில் அவர் அமரும் பொழுது குருவோடு சேர்ந்து இரத்த நாளங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கும் பொழுது குழந்தை பேறு நிச்சயமாக கிடைக்கின்ற பாக்கியம், உங்கள் வாழ்வுக்கு தரத்தில் பெரிய ஒரு முன்னேற்ற பாதை. நம்மளுக்கு இனிமேல் ப்ளஸ் தானே கண்டி மைனஸ்லாம் கிடையாதுங்க. நல்ல அமைப்பு. இனிமேல் இடைவிடாத முயற்சி, நம்ம வேலை பொழுதாகட்டும், நம்ம தோய்ஞ்சு விட்டுருக்கோம் பாருங்க. இனிமேல் தோல்வி என்பது இல்லாமல் முன்னேற்ற பாதையை ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்க போகிறோம். ஐயா நம்ம தோத்துட்டோம் தோத்துட்டு நினைக்கக்கூடாது, முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். எடுத்து வச்சால்தான் வெற்றி கிடைக்கும். எடுத்து வைக்காமலே வெற்றி தேடினால் வாய்ப்பே கிடையாது. எக்ஸாம் எழுத போனால் தானே சாமி அங்கே எக்ஸாம் ஹால் அங்கிறதுன்னு தெரியும். நாம் எதுவுமே எழுதாமல் நான் எல்லாத்தையும் தோத்துட்டேன் தோத்துட்டேன் அதெல்லாம் சொல்லவே கூடாது. நாம் எதையும் முயற்சியே ஒன்றும் செய்யலை. எடுத்து வைங்க, உங்கள் வெற்றி பாதை என்பது முன்மேலே வெற்றியே கிடைக்க போகுது. முதல் படி முற்றிலும் வெற்றி முற்றிலும் வெற்றின்னு சொல்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு மனிதன் தனிப்பட்ட முறையில் தோல்வி அனுபவங்கள் இருந்தால்தான் அவன் வாழ்க்கை தரத்தில் பல பேர் அவன் ட்ரெயின் பண்ண முடியும். இன்றைக்கி ட்ரெயின் ஆகிட்டேன் நான் ட்ரெயின் ஆகிட்டேன்னு சொல்கிறதெல்லாம் எப்படி ட்ரெயின் ஆகுறது? அவர் ட்ரைனிங் கொடுத்தாதான் நாம் ட்ரெயினர் ஆக முடியும்.
இப்போ நான் ஒரு ஜோதிடர்னால் என்கிட்ட நம்ம கற்றுக்கும் போகிறோம். நானும் எங்கள் குருநாதர்கிட்ட கற்று வந்த பிறகு தான் நாம் ஜோதிடத்தை பற்றி பேச முடியும். கிரகங்களுடைய தத்துவம், கிரகங்கள் அமைக்கும் நாமம், அவள் என்னென்ன வேலை செய்வாங்க, அவங்க எத்தனை பார்வை இருக்குது அவங்களுக்கு, இந்த காலங்களில் யாரோட யார் சேரும்போது அவங்களுக்கு நன்மை தருமா தராதா, எப்படி தான் சொல்கிறது. அப்போ ட்ரைனிங் கொடுக்குறாங்கல்ல, அந்த ட்ரைனிங்கை வாங்கிட்டு தானே நாங்களும் உங்ககிட்ட பேசுகிறோம். இதே மாதிரி தான் தத்துவத்தை நம் வாழ்க்கை முறையில் சனி பகவான் நம்மளுக்கு கொடுத்த பாடம், அந்த பாடத்தை நாம் மீட்டெடுக்கிறோம். மற்ற கிரகங்கள் கொடுக்க ஒருவர் மட்டும் கொடுத்தா மட்டும் போதும்னா, அதனால தான் நவக்கோள்களை கொடுத்து 7 கிரகங்களை கிளாக் வைஸில் 2 கிரகங்களை ஆப்போசிட்டு ஆன்டி வைஸில் சுற்ற வச்சிட்ருக்காங்க. நாம் எதுவும் மறைக்கப்பட்டதாக இருந்தால் அது கேது பகவானிலும் ராகு பகவானால் தண்டிக்கப்படுவோம். அப்படி இருக்கக்கூடிய காலங்கள்லாம் நாம் தாண்டிட்டோம், எல்லாத்தையுமே கடந்து வந்துட்டோம். இத்தீமை அனைத்தும் விலகிவிட்டது என்று தான் சொல்லணும். ஒரே வார்த்தை, நம் தீமை அனைத்தும் விலகி நன்மை பெறக்கூடிய இடத்துக்கு நாம் வந்துட்டோம். இனிமேல் தீமை சார்ந்த விஷயங்கள் இல்லை. இனிமேல் நன்மை சார்ந்த விஷயத்தில் இறைவன் நம்மளுக்கு கொடுக்க ரெடி ஆகிட்டான். தீமை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு. சனி பகவானுடைய 10ஆம் பார்வை இனிமேல் நல்ல சுபத்துவமாக மாறி உங்கள் வாழ்க்கை தரத்தையும் உங்கள் வாழ்க்கையும் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களாகும். இனிமேல் சுக்கிரன், அந்த சுக்கிரன் வீட்டில் அமர்ந்திருக்கும் கிரகங்கள் இரு கிரகங்கள் இந்த 46 நாட்கள் நல்ல அமைப்போடு இருந்து உங்கள் வாழ்வில் முதல் வெற்றி என்று சொல்லக்கூடிய திருமணமும் எக்ஸாம் எழுதி நாம் அரசு உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கோம், வேலை இழந்து காத்துட்ருக்கவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு, வெளியூர் சென்று பிழைக்கின்ற வாய்ப்பு, முக்கியமாக கம்பெனி மெயின்டெனன்ஸுக்கு எல்லாம் சொல்லக்கூடிய அந்த ஐடி துறையில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்கும், இந்த வங்கி சார்ந்த விஷயத்தில் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும், டீச்சர் ஆகட்டும் எல்லாருக்குமே இந்த ஒரு முறை நல்ல ஒரு வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு பெரிய லெவலில் வர போகிறீங்க. இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் இந்த 46 நாட்கள் நிம்மதி தரும், நிம்மதி பெருமூச்சு என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் சாமி. பயப்படுற விஷயமே இல்லை. விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் இனிமேல் வெற்றி வெற்றி வெற்றி. உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போது. உங்கள் வாழ்வில் முதல்ல பார்ட்னர்ஷிப் கார் கிடைக்க போகிறாங்க. வாழ்வில் ஏற்பட்ட அந்த காதல் சம்பந்தப்பட்ட ஒன்றுகள் இனிமேல் வெற்றி கூடும். காதல் திருமணம் கைகூடக்கூடிய காலங்களாக உங்கள் மனதிற்கேற்ற இறைவன் நம்மளுக்கு, இறைவனே நம்மளுக்கு கணவனாக வந்து அமைய போகிறார். கணவனை அமுச்சு விடுவார். உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் வாழ்க்கையாகட்டும் வாழ்க்கை துணையாகட்டும் எல்லாமே மொத்தமே இனிமேல் பார்ட்னர்ஷிப்லாம் நல்லா இருக்க போகுது. இனிமேல் குடும்பத்தில் உள்ள அந்த பிரச்சனைகள் கூட விலக போகுது ஐயா. எதிரிகள் இல்லாத வண்ணமும் காண போகிறீங்க. ஒரே வார்த்தை சொல்ல போனால் எதிரிகள் இனிமேல் உங்களை தொந்தரவு மாட்டாங்க. நல்ல அமைப்போடு வாழக்கூடிய காலங்களாகவும் அந்த 46 நாட்களுக்கு அப்புறம் நல்லாவும் இருக்க போகிறீங்க. அது வேறு விஷயம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை அந்த அறுபடை வீட்டில் ஏதோ ஒரு வீட்டை நம்ம போய் பார்த்துட்டு வரும்பொழுது உங்கள் துன்பங்கள் நீங்கி நன்மையே நடைபெறும். நன்றி, வணக்கம்.